திரு சுவாமிநாதன், இப்ப ஒரு பக்கம் அன்புமணியை சந்திக்கிறத ராமதாஸ் தவிர்த்திருக்காரா, இன்னொரு பக்கம் திருமாவளவன் ராமதாஸை ஏன் சந்திக்க வரல, இது எல்லாமே எதனுடைய வெளிப்பாடு அப்படின்ற கேள்வி எழுது. செங்கோட்டையனுடைய வைகோ சந்திப்புக்கான முக்கியத்துவம் என்ன? இந்த சந்திப்பு வெற்றியை நோக்கி நான் நகர்றேன் அப்படின்னு சொன்ன செங்கோட்டையன் வைகோவை சந்திக்கிறதுல வேற ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அரசியல் நாகரிகத்துக்காக தான் சந்திச்சிருக்காரு அப்படின்னு பாக்குறேன். ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கே டெல்லியில இருந்து பெரிய ஒரு இம்பார்ட்டன்ட் கிடைச்ச மாதிரி தெரியல. ஏன்னா மற்றவர்களுக்கு இருந்த இம்பார்ட்டன்ட் கூட அவருக்கு இருந்த மாதிரி தெரியல. அவர் இப்ப கொஞ்சம் ஊடக வெளிச்சம் நம்ம மேலேயே படும், செங்கோட்டையன் அவர்கள் மீண்டும் ஒரு வெளிச்சத்துல வரலாம் அப்படின்னு நினைத்து கூட அவர் இதை பண்ணிருக்கலாம்னு தோணுது. இன்னொன்னு, புதுக்கோட்டை சரவணன் சார் பேசுகிற போது ஒரு விஷயம் குறிப்பிட்டார் சார். அதிமுக நாங்க எந்த கட்சியும் சேர்த்து வைக்க மாட்டோம், இன்னொரு கட்சியை பிரிச்சு, சாரி புதுக்கோட்டை சீனிவாசன் சார் குறிப்பிட்டாங்க, ஒரு எந்த கட்சியும் பிரிச்சு வச்சாதான் தப்பு, சேர்த்து வச்சா தப்பு இல்ல அது நினைக்கிறேன்.
புதுக்கோட்டை சீனிவாசன்
அப்ப அந்த கட்சியை இயல்பாகவே இவர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததும் அதிமுக தான். அப்ப அந்த கட்சி பிளவுபட்டு இருக்கிறப்ப அதை பாதிக்கிறது யாருக்கு பாதிக்கும்னா நிச்சயமா அதிமுக தான் பாதிக்கும். சோ அதனால அவர்கள் ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில சேர்த்து வைப்பாங்க அப்படிங்கிற புள்ளியை தான் நான் குறிப்பிட்டேன். இன்னொன்னு, எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் குறிப்பிட்டாரு, ஒரு மிக முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சி விசிகாவை எப்படி ஒரு அணியில இணைவாங்க, ரெண்டு பேரும் வேற வேற கொள்கை உள்ளவங்க அப்படிங்கிறத அண்ணன் குறிப்பிட்டார். ரொம்ப நல்ல விஷயம் தான், நல்ல அருமையான புரிதல் தான். ஆனா கொள்கை எதிரின்னு அறிவிச்ச விஜய்க்காக காத்திருக்கு பாஜக, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அரசியல் என்பது எந்த நேரத்திலையும் எந்த நொடியிலையும் எந்த ஆச்சரியம் வேண்டுமானாலும் நடந்துவிடக்கூடிய ஒன்றுதான். அதிமுக பாஜக கூட்டணி என்பது இன்றைக்கு இருக்கிற களச்சூழல்ல விஜய் வருகைக்கு முன்பு விஜய் வருகைக்கு பின்புன்னு தான் நம்ம அதை பார்க்கணும். 2020 நீங்க அழகா ஒரு விஷயம் கேட்டீங்க சார், 2016 11 ஒப்பிட்டு பேசுனீங்க. 2011 சட்டமன்ற தேர்தலை அதிமுக சந்திக்கிற பொழுது சீமான் அவர்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார். அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி உதயமாகல, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னாரு. நடிகர் விஜய் அவர்கள் விஜய் மக்கள் இயக்கம் என்கிற ஒரு அமைப்பை தொடங்கி செல் விஜய் ஜெயலலிதா அவர்கள் போய் பிரச்சாரத்துக்கு செல்கின்ற ஊர்கள் எல்லாம் அந்த இயக்கத்தினுடைய சார்பில் கொடி பிடித்துக் கொண்டு நின்னாங்க. அந்த அளவுக்கு அன்னைக்கு விஜய் என்கிற ஒரு சக்தியே இல்லாம அதிமுக பின்னால் இருந்தாங்க. 2016 தேர்தலை குறிப்பிட்டீங்க. 2016 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு அணி அமைந்ததுனாலதான், அந்த அணி ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டை சிதைச்சதுனாலதான் அதிமுக மீண்டும் ஒரு பெரிய வெற்றியை பதிவு செஞ்சாங்க. சின்ன வெற்றி இல்ல, பெரிய வெற்றியவே பதிவு செஞ்சாங்க. ஆனாலும் திமுக இதுல குறிப்பிடத்தகுந்த வெற்றியை பெற்றாங்க. அப்ப 2021 சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-21 தொகுதிகள்ல டிடிவி தினகரனே வெற்றி வாய்ப்பை பறித்திருக்கிறார். அந்த அணி ஒரு 75 இடங்களை ஜெயிச்சிருந்தாலும் கூட இப்ப ஒரு சவாலான இடத்துலதான் இருக்காங்க. அவர்களுக்கு இன்னுமே இந்த பிளவுபட்ட பாமகவை இணைக்கணும், அது மட்டும் இல்லாம தவெக போன்ற புதிய சக்திகள் உள்ள வரணும், நிறைய தேவைகள் இருக்கு. ஒருவேளை அப்படி அவை எல்லாம் ஒரு வலுவான அணியாக அமைந்து விட்டால் அதை எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் திமுக இருக்கு. சோ இரண்டு கட்சிகளும் இதை சந்திக்கக்கூடிய புள்ளிகள் எல்லாத்தையுமே அதனாலதான் அரசியலை மையப்படுத்தி நிற்கிறாங்க. இன்னொன்று நீங்க கேட்ட கேள்விக்குள் வந்தாரு சார், அன்புமணி அவர்கள் சந்திக்கல. இன்னைக்கு அவரே அதற்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. நான் வந்து இப்போ நானே ஒரு மருத்துவருங்கும் போது எங்க அப்பாவை நான் போய் பார்த்தேன்னா அது என் மூலமா ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும், அது யாருமே சந்திக்க கூடாது, போக கூடாதுன்ட்டாங்க, நான் டாக்டர் கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிருக்காரு. இன்னொன்னு, அவருக்கு இன்னைக்கு ஒரு சிகிச்சை நடக்கிற பொழுது ஏற்கனவே இவர் மீது உஷ்ணத்துல இருக்காரு, ஒரு மருத்துவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு இயல்பாகவே தோன்றிருக்கலாம். நம்ம முகத்தை பார்க்கிற பொழுது, நம்ம போய் பேசுகிற பொழுது அவருக்கு ஒருவேளை அதனால ஏதாவது உடல் ரீதியாக அவர் ஏதாவது டென்ஷன் ஆயிட்டாங்க, ஏன்னா குடும்பம் தானே, உணர்ச்சி பெருக்கு தானே, ஏதாவது நடந்துவிடக்கூடாது என்று கூட ஒரு திருநெல்வேலியில் இருந்தார். இன்னைக்கு தாமிரபரணியை சுத்தப்படுத்துவது
இல்லை, ஒரு மருத்துவர் அப்படின்றதை தாண்டி அவருடைய மகன் இல்லையா?
இல்ல, நிச்சயமா நிச்சயமா மகன் அவர்கள் தான். அந்த அந்த விரிசல் இன்னுமே தீரல. இல்ல, இரண்டு புள்ளிகள் அதுல பாக்குறேன் சார். ஒன்று, விரிசல் முற்றாக இன்னும் தீரல. ஒரு மருத்துவமனையில போய் பார்த்திருக்கணும், நியாயமாகவே அவர் போய் பார்த்திருக்க வேண்டியதான். பட் அவர் அந்த இடத்துல வந்து அவர் சொல்றாரு, நான் டாக்டர்கள் கிட்ட பேசிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கக்கூடிய புள்ளியை சொல்றாரு. அதே நேரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரை மணி நேரம் அவரை சந்திச்சதாகவும் அந்த அருள்ங்கிறவரே பதிவு போடுறாரு. அப்ப சொந்த மகனே வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதனால யாருமே போய் பார்க்க சந்திச்சார் அப்படிங்கிறது ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததா பாக்குறேன். அன்புமணி அவர்கள் வந்து இன்னமுமே வந்து அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள விரிசல் பெருகிக்கிட்டே இருக்கு, இன்னுமே அது தீரல அப்படிங்கறத தான் இது நமக்கு காட்டுது. நிச்சயமா
இப்ப விஜய் ஃபேக்டர் வந்த பிறகு அதிமுக பாஜகவுக்கு தனித்தனியா ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கா, இல்ல ஒருத்தர் மேல ஒருத்தர் ஒரு நம்பகத்தன்மையற்ற சூழல் ஏற்பட்டிருக்கா?
இல்ல, நிச்சயமா நம்பகத்தன்மையற்ற சூழல் உருவாயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு முன்பு இந்த அலைன்ஸ் அதிமுக பாஜக என்பதை உறுதி செஞ்சதே அதிமுக கடைசி நேரத்துல தாவேக்காவோடு எப்படியா போயிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு பதட்டம் தான் பாஜக கிட்ட இருந்துச்சு. 100% இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க வந்து பாண்டா போன்றவர்கள் வர்றதும், ஏன் பாண்டா அவர்கள் இன்னும் பீகார்ல எலெக்ஷன் இருக்கு, பாஜக இங்க தமிழ்நாட்டுக்கு அவரை பொறுப்பாளரா போட்டுட்டாங்க தான். இருந்தாலும் பாஜகவோட முழு கவனமும் பீகார்ல இருக்கும், பீகார்ல இருக்கும், பீகார் முடிந்த பிறகுதான் தமிழ்நாட்டுக்குள்ள வருவாங்கன்னாங்க. இப்ப ஏன் இவ்வளவு விரைவு காட்டி வர்றாங்க? அவர்களுக்கு இயல்பாகவே ஒரு அச்சம் இருக்கு. ஒருவேளை அதிமுக கடைசி நேரத்தில் தாவாக்காவோடு மட்டுமே கைகோர்த்து விட்டால், நான் அச்சம் இல்லை, அன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் உங்களோட சேர்ந்தால தேசிய ஜனநாயக கூட்டணியில பக்கத்தில் இருந்ததுதானே அதிமுக. இன்னைக்கு நன்றி மறக்க மாட்டோம் என்று சொல்றாங்க. உள்ளபடியே நன்றி மறக்க மாட்டோம், எங்களுக்கு நெருக்கடியான நேரத்துல கை கொடுத்தாங்க. அந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்னு ஒரு படம் வர்ற மாதிரி, நடுவுல கொஞ்சம் காலத்தை காணாங்கிற மாதிரி கிட்டத்தட்ட 2024 மட்டும் எங்க போனாங்க? அப்ப அதிமுகவை பொறுத்தவரை தேர்தல் வெற்றி தேவை. அதற்கு ஒருவேளை தவெக வந்து கொள்கை எதிரியாக பாஜகவை அறிவிச்சிருக்கு. ஏதோ ஒரு இடத்துல ஒரு சமரசம் வருது, ஏதோ ஒரு புள்ளி வருதுன்னா அதனால் பாஜகவிடம் இயல்பாக ஒரு பதட்டம் இருக்கிறது. அதனாலதான் பாண்டா முன்கூட்டியே இங்க வந்திருக்காரு. இன்னொரு மிக முக்கியமான புள்ளி சார், ஒரு 30 செகண்ட் மட்டும். நீங்க அந்த பாண்டா அவர்கள் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் என்பதை கடந்து அவர் பாஜகவினுடைய அகில இந்திய அளவுல துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பெரிய தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவர். ஆனா அவர் போய் தானே சந்திக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அதிமுகவுடைய கை இந்த இடத்துல ஓங்குது இல்ல. அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க அவர்கள் இவங்க தவெகவை நோக்கி மட்டுமே போயிடலாமோ, அப்படி ஒரு அரசியல் பார்வை இருக்குமோ என்கிற ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. பாஜக அதற்கு விட மாட்டாங்க, அதை பிடித்து நிறுத்துவாங்க. அதற்கான முயற்சி தான் இதான் பாக்குறேன்.
சார், திரு சீனிவாசன், இப்ப விஜய் ஃபேக்டருக்கு பிறகு அதிமுகவுக்கு வேறு சில வாய்ப்புகள் இப்போ கண் முன்னாடி தெரியுது. ஸோ அதை தவிர்க்க வேண்டும். அதனால தான் பாஜக உடனுக்குடனடியாக இந்த சந்திப்புகள் மூலமாக எல்லா விஷயங்களையும் முடிவுக்கு கொண்டு வராங்க. தொகுதி பங்கீடு தொடங்கி எந்த தொகுதி அடையாளம் காண்ட தொடங்கி எல்லா திரைமறையில் நடக்குது அப்படின்றார்.
இல்ல, ஒரு நல்ல தலைவரை, திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு தலைவர், அந்த தலைவர் யாரு, அந்த அமைப்பு எது அப்படின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு கரூர் துயர சம்பவத்திற்கு பின்னாடி தவெக தொண்டர்கள் ஐயா எடப்பாடியாருக்கு அவங்க கட்சி கொடியை வச்சு அந்த தொண்டர்கள் வரவேற்பு கொடுத்ததையும் நம்ம பார்த்தோம். இது வந்து அன்புமணி ஐயா என்ன சொல்றாரு, சமீப காலமா திமுகவுடைய எதிர்ப்பை கடுமையா கூர்மைப்படுத்திட்டார். திமுகவை எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புலையும் வந்து கடுமையா தாக்குறார். இப்படி புதிதாக வந்த அரசியல் கட்சிகள் எல்லாருமே திமுக எதிர்ப்பை தான் அவங்க வந்து முன்னோக்கி வைக்கிறாங்க. அப்ப அதை சரி பண்ணி சேர்க்கக்கூடிய தலைமை எதுங்கிற இடத்துல பார்த்தா இயற்கையாவே மக்களுடைய எண்ணங்களும் இந்த கட்சிகளுடைய நோக்கங்களும் ஒன்றா இருக்குது. அந்த அடிப்படையில காலம் நிச்சயமா ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு தருன்ற நம்பிக்கை அதிமுகவிற்கு நிச்சயமாக இருக்கிறது. என்ன எல்லா கட்சிக்குமே என்ன ஒரு முக்கிய நோக்கம்னா அந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இந்த ஒரே நோக்கம்தான். இந்த ஒற்றை நோக்கத்தில் நிச்சயமா எல்லா கூட்டணி ஒரு சரியான கூட்டணி இங்க அமைய போகுது, அது வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா இது மருத்துவர் ஐயாவை போய் சந்தித்ததால
இல்ல, திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் பாஜகவும் சொல்லுது. ஆனா விமர்சனங்கள் வச்சாலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற நிலைப்பாட்டில் நிறைய கட்சிகள் இருக்கு இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது திமுகவோட சேர்ந்தா வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும், இன்னும் பலமில்லாத ஒரு கூட்டணியோட நம்ம ஏன் கூட்டணி சேரணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அந்த கட்சிகளுக்கு எழாதா?
இல்ல, அதாவது பொது நோக்கத்திற்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்துதான் ஆகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக கூட்டணி வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில என்ன செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத மக்களும் பாக்குறாங்க, எல்லா கட்சி தலைவர்களும் பாக்குறாங்க. இப்ப பாஜக அண்ணா திமுக கூட்டணி மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு பெற்ற கூட்டணி. நீங்க வந்து 26 சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு எழுச்சி மக்கள்கிட்டே ஏற்பட்டிருக்கு. இந்த திமுக கூட்டணி வந்து விரட்டியடிக்கப்படுங்கிறதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை உணரணும், புதிய கட்சிகள் இதை உணரணும், உணர்ந்து அதிமுகவை நோக்கி வரணும். அதுதான் இப்போ ஒரு நாகரிக அடிப்படையில தான் ஐயா எடப்பாடியார் மருத்துவரை சந்திச்சது. அதற்கு பிறகு மரியாதைக்குரிய பிரேமலதா ஐயா அம்மா வீட்டுக்கு போய் அது துக்கம்லாம் விசாரிச்சிருக்கிறாங்கன்னா இது வந்து காலகாலமாக ஒரு பண்பு நாகரிகத்தை அதிமுக முன்னோக்கி வச்சுது. நீங்க உறுதியா திமுக அண்ணா திமுக புரட்சி தலைவி அம்மா கலைஞரும் இருதுருவமா இருந்த அரசியல்லையே அந்த சூழ்நிலையும் வருத்தங்களும் வாழ்த்துக்களும் பரிமாறப்பட்டதுதான் அதிமுகவுடைய வரலாறு. அதிமுக யாரையும் விட்டு கொடுக்காத மனிதநேயத்தோட பார்க்கிற கட்சி. அதனால இன்றைக்கு சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு முக்கிய முகமா இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி இன்னைக்கு இணைஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு நல்ல நோக்கத்துக்காக, ஒரு பொது நோக்கத்திற்காக. அதனால மற்ற கட்சிகள் தன்னுடைய சில ஈகோவை விட்டுட்டு இந்த கூட்டணியில வந்து இணையணும். இணைஞ்சாதான் ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த கட்சிகள்லாம் பாடுபட்டாங்கன்னு மக்கள் உணர்வாங்க.
சரி, சந்திப்புகள் தான் இப்ப நடக்க.
அந்த மக்களுடைய எண்ணத்தையும் உணர்வுகளையும் வாங்கணும் அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு தான் அவங்க வரணுங்கிறத நம்ம Sollathigaram மூலமா அழைப்பு கொடுக்கிறோம்.
சரி
எல்லாம் வருவாங்க. அதிமுக கூட்டணியில சேர்ந்தாதான் தர்மம் ஜெயிக்க முடியும்.
சரி
இல்லைன்னா திமுக ஓட்டு போட்டா மக்கள் மட்டும் தெருவுல தான் நிக்கணுங்கிறத நான் பார்க்க வேண்டியா இருக்கு.
சரி, ஓகே. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, இந்த சந்திப்புகள் தொடர்பாக நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.